ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, காரடையான் நோன்பு எப்போ வருதுங்கிறத பற்றியும், வரலாறு, விரத முறை, விரத நேரம், அதே டயத்தில் மஞ்சள் கயிறு மாற்ற உகந்த நேரமும் நோன்பு சரடு கட்டிக்கொள்ள உகந்த நேரமும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
காரடையான் நோன்புங்கிறது சாவித்ரி தேவி வந்து தன்னுடைய கணவனோட ஆயுளுக்காக 3 நாள் வந்து விரதம் இருந்து காமாட்சி அம்மனை வழிபட்டு அதனால வந்து யமதர்மன் கிட்ட இருந்து தன்னோட கணவனோட ஆயுளை மீட்டனால தான் காரடையான் நோன்புன்னு சொல்றோம்.
இந்த ஆண்டு காரடையான் நோன்பு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நமக்கு வருது.
எப்பவுமே காரடையான் நோன்பு எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னா மாசி முடிஞ்சு பங்குனி தொடங்குற நாளில் தான் இந்த காரடையான் நோன்பு கொண்டாடுவாங்க. அதாவது அன்றைய தினம்தான் அவங்களுக்கு சாவித்திரிக்கு, சத்தியவான் சாவித்திரிக்கு திருமணம் நடந்தது. அதே டயத்தில் தன்னோட கணவனை யமதர்மர் கிட்ட இருந்து மீட்ட நாளும் அதே நாள் தான். காரடையான் நோன்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சத்தியவான் சாவித்திரி கதையை பற்றி நான் கொஞ்சம் சின்ன கதையாக சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். அதாவது மத்திர தேசத்து மன்னன் அசுபதி, அவருக்கு வந்து 18 ஆண்டுகளாக குழந்தைகள் கிடையாது. ஸோ அவர் வந்து நாரத முனிவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வந்து விரதம் இருங்க, அவர் வந்து உங்களுக்கு குழந்தை செல்வம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே பிரகாரமாக சூரிய பகவானோட அருளால சாவித்திரிங்கிற அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அவருக்கு 18 வருடங்களுக்கு பிறந்த குழந்தைனால அரசர் வந்து ரொம்ப செல்லமா வளர்க்குறாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டாலும் அவங்க கேட்கறத வந்து செஞ்சு கொடுக்குறாரு. அதன்படி அரசர் வந்து என்ன பண்றாரு, நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்கள திருமணம் பண்றேன், அதே மாதிரி உன்னோட கணவர் வந்து நீயே தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு, உரிமை கொடுத்துட்றாரு. ஸோ அதன்படி அவர் என்ன பண்றாரு, நாடு நாடா இளவரசி சாவித்திரி வந்து கிளம்புறாங்க. ஸோ அப்படி போகும்போது காட்டு வழியா போகும்போது அதன்படி அவங்க காட்டுக்கு ஒரு தடவை போகும்போது சால்வ தேசத்து மன்னன் துய்மந்த் சேனனோட மகன் வந்து சத்தியவானை பாக்குறாங்க. சத்தியவான் துய்மந்த் சேனனுக்கும் அவரோட மனைவிக்கும் கண் பார்வை கிடையாது. அவங்க வந்து நாட்டை இழந்து, எதிரிகள்கிட்ட நாட்டை இழந்து காட்டுல வந்து விறகு வெட்டி பழச்சிக்கிட்டு இருக்காங்க. தாய் தகப்பன் கிட்ட அவர் வந்து பேசுறதை பார்த்து, அவர் பழகுறத, தாய் தகப்பன்ட்ட எப்படி இருக்காங்கிறத பார்த்து சாவித்திரி தேவிக்கு வந்து மிகவும் பிடிச்சிருது சத்தியவான. அவரை தான் மனம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துருது அவங்களுக்கு. தன்னோட விருப்பத்தை தன்னோட தகப்பனார் கிட்ட சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து அவர் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நாரத முனிவர் சொல்றாரு, 12 மாதங்கள்ல வந்து சத்தியவான் இறந்து விடுவாரு, அவருக்கு வந்து ஆயுள் வந்து கம்மி அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ சொல்லும் போது என்னோட கர்ம வினையால வந்து அவரோட விதியை வந்து என்னால மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து அப்பயே உறுதியா கூறுறாங்க. ஸோ மகளோட விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறாரு அரசர். அதன்படி வந்து சாவித்திரியும் சத்தியவானும் திருமணம் புரிஞ்சு காட்டுல அவங்க வசிக்கிறாங்க. ஒரு வருடமும் முடியுது. முடிகிற நேரத்துல 3 நாளைக்கு முன்னாடி சாவித்திரி தேவி காமாட்சி அம்மனை நோக்கி கடுமையான விரதம் இருக்கிறாங்க. 3 நாளும் உண்ணாமல் உறங்காம விரதம் இருந்து 3வது நாள், அதாவது இறுதி நாள் அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, கார அரிசியும் காராமணியும் சேர்த்து ஒரு அடை பண்ணி அதை இனிப்புலையும் காரத்துலையும் செஞ்சு அதுக்கு மேல உருகாத வெண்ணையும் வச்சு அவங்க வந்து தேவியை வந்து வணங்குறாங்க, காமாட்சி தேவியை.
அன்னைக்கு விரதம் முடிச்ச அன்னைக்கு மறுநாள் வந்து சத்தியவான் வந்து காட்டுக்கு வந்து விறகு வெட்ட போறாரு. இன்னைக்கு போக வேணான்னு சொன்னாலும் அவர் கேட்கல. ஸோ அதனால சாவித்திரியும் தன் நானும் இன்னைக்கு வருவேன்னு சொல்லி கூட போறாங்க. போகும்போது வழியில வந்து கொஞ்ச நேரத்துல அவர் வந்து மயங்கி விழுந்து அவர் மனைவியோட மடியிலேயே அவரோட உயிர் பிரிஞ்சிருது. யமதர்மர் வந்து அவரோட உயிரை எடுத்துட்டு போகும்போது, அதாவது யமதர்மர் வந்து யாரு கண்ணுக்கும் படமாட்டாங்க. உண்மையான அன்புள்ள சாவித்திரியோட கண்ணுக்கு வந்து அவர் புலப்படுறாரு. சாவித்திரி தேவி பின்னாடியே போய் எனக்கு வந்து என்னோட கணவனோட உயிரை திருப்பி கொடுங்க, ஏன் வந்து ஆயிரை பறிக்கிறீங்க அப்படி கேட்கும்போது அவர் வந்து யமதர்மர் வந்து ஆச்சரியப்படுறாரு. யாரு கண்ணுக்குமே தெரியாத நம்ம வந்து இவங்க கண்ணுக்கு படுறோம் அப்படிங்கும்போது, சரி நீங்க ஒரு வந்து நீங்க விரதம் இருந்திருக்கீங்க, எல்லாம் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்ப என்ன வரம் கேட்குறாங்க அப்படின்னா, என் மாமனார் மாமியார் அரசபையில் அமர்ந்து அவங்க வந்து அவங்களுக்கு பிறகு ஆட்சி புரியக்கூடிய என்னுடைய 100 வாரிசுகளையும் காணணும். அதே டயத்துல அந்த வாரிசுகள் வந்து எனக்கும் என் கணவன் சத்தியவானுக்கும் பிறந்த வாரிசுகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விரதத்தினோட பலனா காமாட்சி அம்மன் வந்து யமதர்மனோட நாவல வந்து அந்த வரத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதன்படி அவங்களோட மாமனார் மாமியார் வந்து அரசவையில உட்காந்து அவங்களோட 100 குழந்தைங்களையும் பார்க்குற, அதாவது அவங்களோட வாரிசுகளை பார்க்குறாங்க. ஸோ அதன்படி சத்தியவான் வந்து உயிர் பிழைச்சு வந்துடுறாரு. ஸோ அப்பேற்பட்டோட காரடையான் நோன்புக்கு வந்து சாவித்திரி நோன்பு, காமாட்சி நோன்பு அப்படின்னு சொல்லி பல பேர் இருக்கு.
இப்போ விரத முறையை பற்றி பார்த்துடலாம்.
ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம், முதல் நாளே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை ரூம்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம மறுநாள் வந்து காலையில் விரதத்தை ஆரம்பிச்சிடணும்.
இப்போ விரத நேரம் வந்து பின்னாடி வீடியோ பதிவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நேரம் வரைக்கும் விரதம் இருக்கணும்னாலும் இருக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து அன்றைய தினம் முழுவதுமே இரவு வரைக்குமே விரதம் இருக்கிற பழக்கம் இருக்கும். அந்த பழக்கம் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருந்துக்கலாம்.
அப்படி முழுமையாக நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க தூங்கவும் கூடாது. அந்த 12:21 வரைக்கும் பகல்லையும் தூங்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்க முடியாதுங்கிறவங்க வந்து பழங்கள் எடுத்துக்கலாம். என்ன பொருள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாலில் செய்யப்பட்ட பொருள், அதாவது தயிர், மோர், பால், இது வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பழங்கள் எடுத்துக்கிற முடியாத பட்சத்தில் எடுத்துக்கலாம். நம்ம அன்னைக்கு சாமிக்கு நெய்வேத்தியமாக நம்ம வந்து அரிசியும் காராமணியும் சேர்த்து வந்து ஒரு அடை வந்து நம்ம பண்ணணும். அதை நெய்வேத்தியமாக படைக்கணும். அப்புறம் தாம்பூலம் என்ன வைக்கணும் அப்படின்னா, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, அப்புறம் ஒரு தாலிச்சரடு, 2 வாழைப்பழம் வச்சாலும் போதும். அப்புறம் வந்து ஒரு நோம்பு கயிறு, அதாவது நூலில் வந்து மஞ்சள் தடவுன ஒரு நோம்பு கயிறு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
மஞ்சள் கயிறில் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க. அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நோம்பு சேறு ரெடி பண்ணுற மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா, நோம்பு சரடுனா வெள்ளை கலர் நூலில் நீங்கள் வந்து மஞ்சள் தடவி அதில் ஒரு பூ மட்டும் கட்டி வச்சுக்கோங்க.
இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு
இலையில வந்து நம்ம செஞ்சு வச்ச அடை, அதாவது அரிசியும் காராமணியும் செஞ்சு வெல்லம் செஞ்சும் செய்யலாம், காரமும் செய்யலாம். செஞ்சு அதற்கு மேலே உருகாத வெண்ணெய், அதுதான் ரொம்ப மெயின். வந்து வெண்ணெய் வந்து உருகி இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்பயே எடுத்த வெண்ணெயை, கட்டியாக இருக்கிற வெண்ணெயை எடுத்து அந்த அடைக்கு மேலே வச்சு நம்ம அந்த வந்து நெய்வேத்தியமாக இந்த நெய்வேத்திய பொருளை சுற்றி நீர் விட்டுக்கணும். ஸோ நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து நோன்பு நோற்றேன், ஒரு காலம் என் கணவன் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். மனமுருகி வேண்டிக்கிட்டு நம்ம தாலி சரடு மாற்றிக்கணும். அந்நேரத்தில் திருமணமான பெண்களும் சரி, திருமணமாகாத பெண்களும் சரி, கண்டிப்பாக அந்த தட்டில் வச்சிருந்த நோன்பு கயிறு, அந்த நோன்பு கயிறை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் எத்தனை சாமி படம், அம்பாள் படம் வந்து எத்தனை படம் இருந்தாலும் சரி, அத்தனை சாமி படத்துக்கும் நம்ம அந்த நோன்பு கயிறு முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். அத்தனை படத்துக்கும் நம்ம அந்த நோன்பு கயிறை சாமிக்கு சாத்தணும். நாம வீட்டில் எத்தனை பெண்கள் இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் அந்த நோன்பு கயிறை போட்டுக்கலாம்.
காரடையான் நோம்புனாலே கண்டிப்பாக அதில் வந்து முக்கியமான நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் கயிறு மாற்றுறது, அதே டயத்தில் நோன்பு கயிறு கட்டுறது, திருமணம் ஆகாத பெண்கள் நோன்பு கயிறு கட்டுறது, அதுதான் முக்கியமான நேரம். அந்த நேரம் வந்து உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விரதம் இருக்கிறதுக்கும் சரி, பூஜை செய்கிறதுக்கும் சரி, நோன்பு சரடு மாற்றுறதுக்கும் தாலி சரடு மாற்றுறதுக்கும் நமக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா
விரத நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 6:29 இருந்து பிற்பகல் 12:47 வரைக்கும் நம்ம விரதம் இருக்கணும். மொத்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 6 மணி நேரமும் 11 நிமிடமும் நமக்கு இருக்கு. அதில் தாலி சரடு மாத்திர உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 12:46க்கு நம்ம தாலி சரடு மாற்றலாம். முடியாத பட்சத்தில் பிற்பகல் 11 மணிக்கு அப்புறம் நம்ம நீங்கள் மாற்றுங்க. 11 மணிலேருந்து 12:46 வரைக்கும் அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம்.
இது முடியாத பட்சத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து 6:29லேருந்து 7:40 வரைக்கும் கொஞ்சம் நல்ல நேரம் இருக்குது. அதே டயத்தில் காலை 9 மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 10:40 வரைக்கும், 9:25லேருந்து 10:40 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். மிக உகந்த நேரம்னா சொன்ன நேரம் மிக உகந்த நேரம். சில நேரங்களை தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே ராகு காலம், யமகண்டம், குளிகையில தாலி சரடு நம்ம மாற்றவே கூடாது. அது குளிகை நேரத்தில் சுத்தமாகவே மாற்றக்கூடாது. அந்த ராகு காலம், யமகண்டம் எப்பயுமே தவிர்த்துருவோம். குளிகையில வந்து தாலி சரடுங்கிறது திருமணமும் சரி எதுவுமே செய்யக்கூடாது. அந்த நேரங்கள் தான் இது.
ராகு காலம் 1:47 இருந்து 3:16 வரைக்கும் இருக்கு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா 6:20 காலை 6:20 காலை 7:49 வரைக்கும் இருக்கு. குளிகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9:19 10:48 வரைக்கும் இருக்கு.
இந்த நேரங்களை நம்ம தவிர்த்துட்டு நல்ல காரியங்கள் செய்யறது நம்ம நல்லது. அன்றைய தினம் நம்ம தூங்கக்கூடாது.
உண்மையான பக்தியும் அன்பும் வந்து என்னைக்குமே தோற்காது அப்படிங்கிற தாற்பயத்தோட தத்துவம் தான் இந்த காரடையான் நோன்பு. அதன்படி நம்ம இந்த விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது மாங்கல்ய பலம் கிடைக்கும், நம்மளால கணவனுடைய ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும், திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பலன்களை நம்மளால பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.